பாடலேண் ஆயிரத்தி நூற்று தொண்ணூத்தி ஏழு பருதியாய் அம்சத்வனிராகும் அங்கத்தாளம்

Oh 妈 பாடலேண் ஆயிரத்தி நூற்றி தொன்னூத்தி ஏழு பனி மதியமாய் பொது திருப்புகள் பருதியாய் பனிமதியமாய் படர்பாராய் வானாய் நீர்தீ காலாய் உடுசாலம் சூரியனாக குளிர்ந்த சந்திரனாக பறந்துள்ள பூமியாக ஆகாயமாக நீராக நெருப்பாக காற்றாக நட்சத்திர கூட்டமாக மற்றும் பலவுமாய் பல கிழமையாய் பலமுமாய் பல கிழமையாகி உரிமைப் பொருள்களாகி அல்லது ஞாயிறு முதலிய கிழமைகளாகி பதினாள் ஆறு ஏழாம் ஆம் மேல் நாளாயே உலகாகி பதினாலு ஆறு ஏழு பதினாலு கூட்டல் ஆறு கூட்டல் ஏழு ஆம் மேல் நாள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாகி ஏழு உலகங்களாகி சுருதியாய் சுருதிகளின் மேல் சுடராய் வேதாவாய் மாலாய் மேலே சிவமான சுருதியாய் வேதமாய் வேதங்களுக்கு மேற்பட்ட ஒளிப்பொருளாய் வேதாவாய் பிரம்மனாய் திருமாலாய் இவர்களுக்கும் மேற்பட்ட சிவமானதும் மங்கள பொருளானதும் தொலைவிலா பொருள் இருள் கடல் சூடா நாடா ஈடேராதே சுழல் வேணு அழிவு என்பதே இல்லாததுமான பரம்பொருளின் திருவடியை அக்ஞான இருள் என்பதே புகமுடியாத அந்த திருவடியை சூடியும் உரிமேல் கொண்டும் நாடி தேடி விரும்பியும் அல்லது சூடாமலும் நாடாமலும் ஈடேறாமல் வீணே திரிவேனோ திருதிராட்டிரன் உதவு நூற்றுவர் சேனாடாழ்வான் நாளோர் மூவானினில் வீழ திருதிராட்டிரன் பெற்ற துரியோதனாதி நூறு பேரும் சேநாடு ஆழ்வான் வீர ஸ்வர்கநாட்டி ஆளும்படி ஓர் மூவானினில் பதினெட்டு நாட்களில் போர்க்களத்தில் வீழ மாண்டு ஒழியவும் திலக பார்த்தனும் உலகு காத்தருள் சீராமாரே தேரூர் கோமான் மருகோனே திலக சிறப்புற்ற அர்ஜுனனும் ஆண்டு காத்தருளும் சீருடன் வாழுமாறு அவனுடைய தேரில் சாரதியாக இருந்து தேரை செலுத்தின பெருமான் திருமாலின் மருகனே குருதி வேர்க்கர நிருத ராட்சத கோபா நீபா மா மாமயில் வீரா குருதி வேர்க்கர அவுணர்களின் ரத்தத்திலே தோய்ந்த வேலாயுத கரனே நிருத ராட்சச கோபா அசுரர்களாம் ராட்சதர்களின் மீது கோபம் கொண்டவனே நீபா கடப்பமாலை அணிந்தவனே கூதாளா கூதளப்பூ மாலை அணிந்தவனே மா மயில் வீரா அழகிய மயில் வீரனே குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளி குலிசாயுதம் ஏந்திய அரசன் இந்திரனுடைய பொன்னுலகத்தை காத்தருளின தலைவனே தேவனே வேளே தேவர் பெருமாளி அழிவு என்பதே இல்லாததான பரம்பொருளின் திருவடியை சூடாமலும் நாடாமலும் ஈடேறாமல் வீணே திரிவேனோ